நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நிதியும் கிடைக்கல, நீதியும் கிடைக்கல, மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். முதல்வர் கடும் கோபத்தில் உடனடியாக தக்க பதிலடி கொடுத்த எடப்பாடி பழனிசாமி. இந்த தக்க பதிலடியை பாஜக காரங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். ஏன்னா மத்திய அரசாங்கத்தின் மீது தான் நம்ம முதல்வர் குற்றச்சாட்டு வச்சார். மத்திய அரசாங்கத்தின் மீது வைத்த குற்றச்சாட்டுக்கு பாஜக காரங்க பதிலளித்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், எந்த அளவுக்கு அரசியல் உள்நோக்கத்துடன் நம்ம முதல்வர் அவர்கள் பாஜக மீது குற்றச்சாட்டு வச்சிருக்காரு பாருங்க அப்படின்னு மக்கள் புரிந்து கொண்டு இருப்பார்கள். இந்த சந்தர்ப்பவாத அரசியலை முதல்வர் எப்போதும் செய்கின்றார் அப்படின்னு மக்கள் புரிந்து கொண்டு இருப்பார்கள். ஆனா பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் முதல்வர் சொன்ன குற்றச்சாட்டுக்கு பட்டும் படாமலும் பதிலளித்தார்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமி புள்ளி விவரத்துடன் வந்து பதிலளித்திருக்கின்றார். இப்படி எடப்பாடி பழனிசாமி முதல்வருடைய குற்றச்சாட்டுக்கு புள்ளி விவரத்துடன் பதிலளித்ததுனால இன்னைக்கு எந்த மாதிரி மக்களிடையே போய் சேர்ந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசாங்கமும் தப்பு பண்ணுது, மாநில அரசாங்கமும் தப்பு பண்ணுது. அதனால மக்களுடைய நலன்ல ரெண்டு அரசாங்கமே கவனம் செலுத்துவது கிடையாது அப்படின்ற ரேஞ்சில் போய் சேர்ந்துடுச்சு. ஆனால் குற்றச்சாட்டுல உண்மை இருக்கா இல்லையா என்று ஆய்ந்து பார்க்கின்ற போது அதற்கு எடப்பாடி பழனிசாமியே சரியான பதிலளித்திருக்கிறார். ஸோ எடப்பாடி பழனிசாமியுடைய பதிலும் முதல்வருடைய குற்றச்சாட்டையும் பார்ப்பதற்கு முன்பாக ஏன் இந்த விவாதங்கள் வந்தது என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம கொஞ்சம் பிளாஷ்பேக் போயிட்டு வரணும். சென்ற டிசம்பர் மாதம் மிக்ஜாம் புயலானது சென்னையை தாக்க போகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் புயல் வரல, ஆனால் மழை மட்டும் கடுமையாக இருந்தது. அதனால காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய சில ஊர்கள், திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும், பிறகு செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய சில ஊர்கள், சென்னை முழுவதுமே வந்து பெருவெள்ளத்தில் மூழ்கி கிடந்தது என்ற விஷயத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மக்களுடைய பத்தாண்டு கால உழைப்பு அந்த பெருவெள்ளத்தினால அப்படியே ஒட்டுமொத்தமாக சேதமாச்சு. அதனால அன்றாடம் சாப்பிட முடியல, மக்களுடைய இயல்பு வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக போச்சு. அவங்களுடைய இருசக்கர வாகனமாக இருக்கலாம், இல்லை காராக இருக்கலாம், எல்லாமே இந்த பெருமழை காரணமாக நாசமாச்சு. இப்படி பீரோலேருந்து ஃப்ரிட்ஜிலேருந்து நாசமான பிறகு மக்கள் கோபத்தில் கொதித்தாங்க. இந்த உள்கட்டமைப்புக்காக நாலாயிரம் கோடி செலவழிச்சிருக்கிறோம், இருபது சென்டிமீட்டர் மழை பெய்தா கூட ஒரு சொட்டு தண்ணி தேங்காது, இனி சிங்கார சென்னையாக மாற்றி விட்டோம் என்று சொன்னாங்க. ஆனால் ஒரு மழைக்கே தாங்கலையா, ஒட்டுமொத்த வீடுகளும் நாசமாச்சியா, எங்கள் பொருட்கள்லாம் போயிடுச்சியா, பால் கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அவதிப்பட்ட காட்சிகள்லாம் பார்த்தோம். அதற்கு காரணம், நாங்கள் அடையாறை வந்து தூர்வாரிட்டோம், கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் அளவுக்கு அடைப்படுத்துட்டோம், இனி மழை பெய்தால் தெருக்களிலும் தண்ணீர் தேங்காது, அதோட வடிகின்ற தண்ணியானது அடையாறு ஆற்றின் வழியாக போய் கடலை சொயின்னு கலந்துரும், எந்தவித தடையும் இல்லை என்று சொல்லிட்டு மாற்றி மாற்றி முதல்வர், அமைச்சர், மேயர் என்று பேட்டியளித்ததன் காரணமாக மக்களை பொறுத்த வரைக்கும் பெருமழையிலிருந்து தப்பிப்பதற்காக முன்னேற்பாடாக எதையுமே செய்யல.
ஏன்னா பெருமழை வருது, பெருவெள்ளம் வரப்போகுது. அதனால ஆற்றங்கரை ஓரம் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு போகலாம், இல்லை பொருட்களை பாதுகாக்கலாம் என்ற எண்ணமே இல்லாமல் அப்படியே விட்டதுனால பெரும் பாதிப்பு மக்களுக்கு ஏற்பட்டது. இந்த பெரும் பாதிப்பு சமூக வலைத்தளங்களிலும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டது. இதை பார்த்த பிறகு மத்திய அரசாங்கமானது மாநில அரசாங்கத்துக்கு தர வேண்டிய பேரிடர் நிவாரண நிதியினுடைய பாக்கிய நானூற்றி ஐம்பது கோடியை உடனடியாக ரிலீஸ் பண்ணாங்க. மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாநில அரசாங்கத்துக்கு பேரிடர் நிவாரண நிதியாக நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரம் கோடி தான் தருவாங்க. ஏன்னா நம்ம மாநிலத்தில் எந்த மாதிரியான பேரிடர் வந்து நிகழ்கிறது, அந்த பேரிடருக்கு மத்திய அரசாங்கத்திடமிருந்து எவ்வளோ நிதி கிடைத்தால் சரியாக இருக்கும், மாநில பேரிடர் நிவாரண நிதி எவ்வளோ கிடைச்சா சரியாக இருக்கும் என்று சொல்லிட்டு கடந்த காலங்களில் கணக்கிட்டு தான் இந்த தொள்ளாயிரம் கோடியை ஒதுக்குறாங்க. அதனால எப்போதும் மாநில பேரிடர் நிவாரண நிதியில ஒரு குறிப்பிட்ட தொகை இருக்கணும் என்பதற்காக மழை வெள்ளமெல்லாம் வருவதற்கு முன்பாகவே ஒரு நானூற்றி ஐம்பது கோடியை கொடுத்துட்டாங்க. பிறகு சென்னை பெருவெள்ளத்தில் பாதிப்படைந்த உடனே ஒரு நானூற்றி ஐம்பது கோடியை கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே தொள்ளாயிரம் கோடி உங்ககிட்ட இருக்குது, இப்போ ஒரு நானூற்றி ஐம்பது கோடியை கொடுத்துருக்கோம். உங்ககிட்ட மொத்தமாக ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது கோடி இருக்குது. இந்த கோடிகளை வைத்து மக்களுடைய இயல்பு வாழ்க்கையிலிருந்து மீட்டெடுங்க. பிறகு கணக்கெடுக்கின்ற குழுவானது வெள்ள சேதத்தை கணக்கெடுத்து ஒரு அறிக்கையை கொண்டு வந்து எங்ககிட்ட கொடுக்கும். பிறகு கணக்கீட்டு குழுவானது மதிப்பிட்டு பிறகு உங்களுக்கான நிதியை தருகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கமானது அறிவிச்சது. அதற்காக நானூத்தி ஐம்பது கோடியும் கொடுத்தாங்க. பிறகு சென்னை பெருவெள்ளத்திலிருந்து மக்கள் மீண்டு வருகின்ற அதே தருணத்துல திருநெல்வேலி தூத்துக்குடியில சரியான மழை, அங்கேயும் பெருவெள்ளம், அங்கேயும் பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. உடனடியாக நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சார். ஏப்பா உடனடியாக ஒரு பதினைஞ்சாயிரம் கோடி கொடுப்பா, மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கணும்பா, அவங்களுடைய ஆடு மாடுலிருந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் ஒட்டுமொத்தமாக சீரழிஞ்சு போச்சு, உடனடியாக கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மத்திய அரசாங்கத்திடமிருந்து எந்தவித ரெஸ்பான்சிபிளும் கிடையாது. பிறகு இரண்டு இடங்கள்லையும் வெள்ளங்கள் வடிந்த பிறகு மத்திய கணக்கீட்டு குழுவானது வந்துச்சு, வெள்ள சேதங்களை பார்வையிட்டது, அவங்கள கணக்கெடுத்துட்டு போனாங்க. பிறகு நிதி வரும் என்று பார்க்கின்ற போது நிதி வரவே இல்லை. அதற்கு பிறகு நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் டி ஆர் பாலு தலைமையில் போயிட்டு உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவை சந்திங்க அப்படின்னு சொன்னார். உள்துறை அமைச்சரை போய் சந்தித்தார். ரெண்டு இடத்திலும் வெள்ள சேதாரங்கள் கணக்கிடப்பட்டு அறிக்கையில் கிடைக்கப்பட்டிருக்குதுங்க. கணக்கீடு முடிந்த பிறகு நீங்கள் கேட்ட நிவாரணத் தொகையானது சரியாக வந்து சேரும், போய் வாங்க அப்படின்னு உறுதியளித்தார். ஆனால் நிதி வந்து சேரலை. பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கேலோ இந்தியா விளையாட்டு போட்டிக்காக நம்முடைய பிரதமர் மோடி அவர்களை போய் சந்திக்கிறார். அப்படி சந்திக்கின்ற பொழுது பிரதமரிடத்துல கோரிக்கை வைக்கின்றார். ஐயா, வெள்ள நிவாரண நிதி வேணுங்க, மக்கள் கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. மாநில அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் தம்முடைய சொந்த நிதியிலிருந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினேழு கோடி ரூபாய் அளவுக்கு செலவு செஞ்சிட்டோம். அதனால் மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்யணும், உடனடியாக கூடுங்க அப்படின்னு கேட்டாங்க. மாநில அரசாங்கமானது எவ்வளோ நிதியை கேட்டுச்சு அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடியை நிவாரணமாக தமிழக அரசாங்கமானது மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கேட்டது.
இந்த கோடி எதற்கு என்று பார்க்கின்ற போது மக்களுக்கு நிவாரணம் வழங்கணும். இரண்டாவது மறுகட்டமைப்பை நாம் செய்யணும். அதற்காக தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நமக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் வேணும், கூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கமானது மத்திய அரசாங்கத்திட்ட கோரிக்கை வச்சுது. ஆனால் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நிதி தர்ற மாதிரி தெரியல. அதற்குள்ளாக எலெக்ஷன் வந்துடுச்சு. உடனடியாக தமிழக அரசாங்கம் போயிட்டு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறது. அப்படி வழக்கு தொடுத்து தமிழகத்தில் எலெக்ஷன்லாம் நடந்து முடிந்து நேற்று திடீர்னு பார்க்கும்பொழுது தமிழகத்துக்கு வந்து அறுநூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் கட்டமைப்புக்கும் அதோட சேதாரங்களுக்கும் சேர்த்து நிதியாக கொடுத்துருக்குறாங்க. அதில் பேரிடர் நிவாரண நிதியாக நம்ம தமிழகத்துக்கு எவ்வளோ பங்கு வரணுமோ அதை கணக்கிட்டு சேதாரத்தின் அடிப்படையில் இரநூத்தி எழுபத்தாறு கோடி கொடுத்துருக்குறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் சரியான தொகைதானா என்று கேட்கின்ற போது நம்ம முதல்வர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்களா, நாம் என்ன சொன்னோம், மாநில நிவாரண நிதியிலிருந்து பணம் கிடையாது, உங்களுக்கு கொடுக்கறத கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் தேசிய பேரிடர் நிவாரண நிதியில் எவ்வளோ பணம் இருக்குது, அதிலிருந்து சென்னையாக இருந்தாலும் சரி தூத்துக்குடியாக இருந்தாலும் சரி எவ்வளவோ சேதாரம் அடைஞ்சிருக்குது. அவற்றையெல்லாம் மறுகட்டமைப்பு செய்ய வேண்டும், எங்களுக்கு பணம் கொடுங்க என்று முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் கேட்கின்ற போது வெறுமனே இரநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் கொடுத்துருக்கீங்களே. நிதியும் எப்போதும் கிடைப்பது கிடையாது, நீதியும் எப்போதும் கிடைப்பது கிடையாது. நாம கேட்ட தொகை எவ்வளவு, நீங்க கொடுத்த தொகை எவ்வளவு? ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஓர வஞ்சனையை ஒட்டுமொத்த மக்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கேட்ட தொகையை நீங்க தரலையே என்று முதல்வர் வேதனை அடைந்தார். இதற்கு பாஜக இருக்கிறவங்க உடனடியாக பதிலடி கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதற்கு பதிலடி கொடுத்தார். எப்படி கொடுத்தாருன்னு கேட்டீங்கன்னா, எப்போதுமே சரி கணக்கீடு எடுத்துட்டு போவாங்க. அந்த கணக்கீட்டை பொறுத்த வரைக்கும் சேதாரம் எவ்வளவு இருக்குதுன்னு பார்த்துட்டு அந்த சேதாரத்தின் அடிப்படையில தான் வந்து பார்த்தீங்கன்னா நிதியே கொடுப்பாங்க. அட காங்கிரஸ் அரசாங்கமாக இருந்தாலும் சரி அல்லது பாஜக அரசாங்கமாக இருந்தாலும் சரி, நம்ம கேட்ட தொகையை என்னைக்குமே நாம தர்றது கிடையாது. அதே மாதிரி தான் ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகமானது மாநில அரசாங்கத்துக்கிட்ட இவ்வளோ நிதி கொடுங்க மாவட்ட நிர்வாகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகமானது அங்கே இருக்கின்ற மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக நிதி கேட்பாங்க. ஆனால் மாநில நிர்வாகமானது மாவட்ட நிர்வாகங்களுக்கு போதிய நிதியை அப்போ தராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் தருவாங்க. மாவட்ட நிர்வாகத்துக்கு ஒரு கணக்கு இருக்கும், மாநில நிர்வாகத்துக்கு ஒரு கணக்கு இருக்கும். ஸோ ரெண்டு நிர்வாகமும் அதன் அதனுடைய கணக்கீட்டின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நிதி ஒதுக்குவாங்க. அதனால் என்னடா மாவட்டத்தை புறக்கணிச்சு விட்டதா, ஓர வஞ்சனுடன் செயல்படுறாங்களா, மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகமானது தமிழக மாநில அரசாங்கமானது நமக்கு நிதியும் வழங்க மாட்டேங்குது நீதியும் வழங்க மாட்டேங்குது அப்படின்னு என்றைக்கும் பேசுனது கிடையாது. எப்படி மாவட்டங்களை மாநில அரசாங்கம் பார்க்குதோ அதே மாதிரி தான் மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கத்தை பார்க்கிறது. ரெண்டு பேருக்கும் ஒரு கணக்கீடு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இன்னும் என்ன சொல்றாருன்னா, நான் பாருங்க, இந்த பேரிடரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையாக பிரித்து கொள்ளுகின்றார்கள். இந்த மிக்ஜாம் புயல் காரணமாக பெருசாக உள்கட்டமைப்பு எதுவுமே சேதாரம் அடையலை. உள்கட்டமைப்பு சேதாரம் அடைந்திருந்தால் உடனடியாக மத்திய அரசாங்கமானது மத்திய அரசாங்கத்தினுடைய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து மறுகட்டமைப்புக்காக பணத்தை கொடுக்கும். ஆனால் இது மழை வெள்ள பாதிப்பு மட்டும்தான். அதனால மழை வெள்ள பாதிப்பினால என்ன பொருட்கள் சேதாரம் அடைந்திருக்குதோ அந்த சேதாரத்துக்கு மத்திய அரசாங்கம் எவ்வளோ உரிய பங்கை தருமோ அவ்வளோ உரிய பங்கை தான் தந்திருக்கிறாங்க. ஒருவேளை பெரிய பெரிய பாலங்கள் அடிச்சு போயிடுச்சு, பல வீடுகள் அப்படியே அடிச்சுட்டு போயிடுச்சு, பல சாலைகள் பாலம் பாலமாக வெடிச்சு போச்சு, பல சாலைகள் அடிச்சுட்டு போயிடுச்சு, அப்படியே துண்டாயிடுச்சு, போக்குவரத்து தடைப்பட்டு போச்சு. இப்படியாப்பட்ட நிகழ்வெல்லாம் நடந்தால் உடனடியாக மத்திய அரசாங்கத்துடைய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து மத்திய அரசாங்கம் பணம் தரும். ஆனால் தூத்துக்குடி, அதே மாதிரி திருநெல்வேலி, அதே மாதிரி சென்னை, இங்கெல்லாம் இவ்வளோ பேரிடர் வந்து பார்த்தீங்கன்னா நிகழலை. அதே மாதிரி புயலினால் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க சொத்துக்கள் எதுவும் சேதாரம் அடையலை. அதனால் தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து பணம் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு கணக்கு வழக்கு மட்டும்தான் முக்கியமே அன்றி நாம் வைக்கின்ற கோரிக்கையெல்லாம் கிடையவே கிடையாது. அதுவும் இல்லாமல் மாநில அரசாங்கமானது ஏற்கனவே ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஒவ்வொரு நகரத்தையும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக வடிகால் பணியை செலவழிப்பதற்காக நாலாயிரம் ஐயாயிரம் கோடி மத்திய அரசாங்கம் கொடுத்து அதை மாநில அரசாங்கம் செலவு செய்தாச்சு அப்படின்னு சொன்ன பிறகு மீண்டும் மறுகட்டமைப்புக்காக எனக்கு தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து பணம் கொடுங்க அப்படின்னு சொன்னால் எப்படி கொடுப்பாங்க? ஏற்கனவே ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பணம் கொடுத்து தானே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மீண்டும் மீண்டும் புயல் வந்தா மழை வந்தா அப்பா மறுகட்டமைப்பு செய்யணும்பா பணம் கொடுங்க அப்படின்னா மத்திய அரசாங்கம் எப்படி கொடுக்கும்? கேட்பதுக்கும் ஒரு லாஜிக் இல்லையா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்ல இன்னொரு குற்றச்சாட்டையும் வச்சார். திமுக மத்தியில் பங்கு வகித்தது. அப்படி பங்கு வகிக்கின்ற போது தமிழகத்தில் நாங்கள் ஆட்சியில் இருந்தோம். நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற போது வர்தா புயல் வந்தது, அதற்கு பிறகு தானே புயல் வந்தது, ஒக்கி புயல் வந்தது, இப்படி பல புயல்களை நாங்கள் எதிர்கொண்டோம். அத்தனை புயல்களும் எதிர்கொண்ட பிறகு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நிதி கேட்டோம். அந்த தருணத்தில் நாங்கள் கேட்ட நிதியை தரவே இல்லை. மாநில அரசாங்கமானது தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து தான் மக்களுக்கு மாடுகள்லேருந்து, தென்னை மரத்திலிருந்து, சாலைகள் இருந்து, பயிர்களில் இருந்து, அதோட போச்சுன்னா இருசக்கர வாகனம் ரிப்பேர் பார்ப்பதில் இருந்து, அதே மாதிரி வீட்டில் இருக்கின்ற பொருட்கள் இழப்பீடுலேருந்து எல்லாமே நம்முடைய சொந்த நிதியிலிருந்து தான் தந்தோம். நம்ம மக்களுக்கு நம்ம தானே வாக்குறுதி கொடுக்குறோம். இங்கே ஒரு அரசாங்கம் இருந்து கொண்டு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட எப்போதும் நிதி கொடு நிதி கொடு அப்படின்னு சொன்னால் எப்போதும் எல்லாத்துக்கும் நிதியை கொடுப்பாங்களா? எதுவும் கணக்கீடு கிடையாதா? அதனால் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாம் கேட்ட நிதியை என்றைக்கும் தந்தது கிடையாது. அதுவும் இல்லாமல் மத்தியில் அங்கம் வகிக்கின்ற போது திமுக மாநிலத்துக்கு தேவையான நிதியை கேட்டு பெற்று வாங்கி தந்திருக்கிறதா?
சும்மா பதவி சுகத்தை தானே அனுபவிச்சாங்க. அன்னைக்கு அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி தமிழகத்தில் திமுக ஆட்சி இருக்கின்ற போதும் சரி, அவங்க மத்தியில் ஆளுங்கட்சியுடன் கூட்டணி சேர்ந்து கொண்டு இருக்கின்ற போதும் சரி, அவங்களால போதிய நிதியை வாங்கி தர முடியலையே. எதுவோ காங்கிரஸ் ஆனது இந்த மாதிரி பேரிடர் தருணத்தில் நிதியை வாரி கொடுத்த மாதிரி இப்போ பாஜக மட்டும்தான் துரோகம் செய்வதுற மாதிரி மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஒன்றிய அரசாங்கத்துடைய துரோகத்தை அப்படின்னு சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. மாநில அரசாங்கத்தை மத்திய அரசாங்கமானது வஞ்சிக்கிறது என்ற விஷயமானது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி வஞ்சிக்கின்ற பொழுது மத்தியில் அங்கம் பெற்றிருக்கக்கூடிய திமுக என்ன பண்ணியிருக்கணும்? சட்ட திட்டத்தை திருத்தி மாநிலத்துக்கு தேவையான நிதியை சரியா பங்கிடுவதற்கான முறையை கொண்டு வந்திருக்கணும். ஏம்பா மாநிலங்களுக்கு சரியா நிதி போலப்பா, இந்த மாநிலங்களுக்கு சரியா நிதியை பங்கிட்டு அளிக்க வேண்டும் என்றால் இருக்கின்ற சட்டத்தை மொத்தமா மாத்தணும்பா. அது பேரிடர் நிவாரண நிதியாக இருக்கலாம், இல்ல வரி பகிர்வா இருக்கலாம், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மாற்றி அமைக்கணும்பா. அதனால சட்டத்தை திருத்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு திமுக தயவினால ஆட்சி நடக்கின்ற போது சட்ட திருத்தம் கொண்டு வந்து மாநிலத்துக்கு உரிய உரிமையா இருந்தாலும் சரி நிதியை நீதியை நிலைநாட்டி இருக்கலாம். அப்போதெல்லாம் சட்டப்பூர்வமான மாற்றங்களை கொண்டு வர ஆசைப்படாத திமுக அரசாங்கமானது, ஆனா இன்னைக்கு மத்திய அரசாங்கமானது நிதி கொடுக்க ஓரவஞ்சனை பண்ணுது அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதிகாரம் இருக்கின்ற பொழுது நம்ம மாநிலத்துக்கு எதுவெல்லாம் சாதகமான ஒரு சட்டம் இயற்ற முடியுமோ அந்த சட்டத்தை எல்லாம் திமுக நிறைவேற்றி இருக்க வேண்டும். அதெல்லாம் விட்டுட்டு வந்து பணம் கொடுக்கல பணம் கொடுக்கல அப்படின்னு சொன்னா எப்படி கொடுப்பாங்க? பத்திரிகையாளர்கள் இன்னொரு கேள்வி கேட்குறாங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட. அப்ப அவர் சொல்றாரு, கர்நாடகாவுக்கு பார்த்தீங்களா இல்லையா, மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு கோடி கொடுத்துருக்காங்க வறட்சி நிவாரணமாக. ஆனால் தமிழகத்துக்கு பேரிடர் நிவாரண நிதியாக வெறும் இரநூத்தி எழுபத்தாறு கோடி தான் கொடுத்துருக்காங்க. இது ஓர வஞ்சனை இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, தம்பி இந்த பேரிடர் நிவாரண நிதி என்பது பார்த்தீங்கன்னா வேற விஷயம், வறட்சி நிவாரணம் என்பது வேற விஷயம். ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எப்பேற்பட்ட பேரிடர்கள் வரும் என்ற கணக்கீடானது மத்திய அரசாங்கத்துக்கு இருக்குது, அறிவியல் பூர்வமாக கணிச்சிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் பேரிடர் நிவாரண நிதிக்கென்று இந்த மழை வெள்ள பாதிப்புக்கென்று மாநில அரசாங்கத்துடைய பங்கு மத்திய அரசாங்கத்துடைய பங்கு என்று நிதி இருக்கிறது. ஆனால் வறட்சிக்கென்று எந்த விதமான நிவாரண நிதியும் கிடையாது. மத்திய அரசாங்கமாக பார்த்து மாநிலங்களை காப்பாற்றி விடலாம்னா அந்த தொகையை தரலாம். அதனால மாநில அரசாங்கமானது இந்த வறட்சிக்கெல்லாம் நிதியை தனியாக ஒதுக்கி வைக்கல, பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து தான் தரணும். அதனால வளர்ச்சி நிதி என்பது வேற, பேரிடர் நிவாரண நிதி என்பது வேற. அதையும் இதையும் ஒப்பிட்டு நாம பேசக்கூடாது அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி சுருக்கமா சொன்னாரு. நான் கொஞ்சம் விரிவா சொல்லியிருக்கிறேங்க. மொத்தத்துல மத்திய அரசாங்கம் எடப்பாடி பழனிசாமி சொல்றத வச்சு பார்க்கின்ற போது சரியாதான் நிதியை கொடுத்திருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா திமுக தான் இந்த நிதியை வச்சு அரசியல் செய்யற மாதிரி நமக்கு தெரிகிறது.
ஆக மொத்தத்தில் மத்திய அரசாங்கம் தந்திருக்கின்ற நிதி என்பது அவங்க கணக்கீட்டின் மூலமாக சரியாக பகிர்ந்தளித்திருக்கின்றார்கள். ஆனால் உங்களுக்கு சிங்கார சென்னையாக மாற்ற வேண்டும் என்றால் அதற்கென்று ஒரு தனிய நிதியை மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து கேட்டு பெறலாம். ஆனால் அதை போய் பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இங்கே மத்திய அரசாங்கத்தின் மூலமாக தமிழக அரசாங்கத்துக்கு நிதி கிடைச்சிருக்குதா என்று கேட்டிங்கன்னா நிதி கிடைச்சிருக்குது. போதுமானதாக இருக்குதா என்று கேட்டிங்கன்னா அது போதுமானதாக இல்லை. போதுமானதாக இல்லை என்றால் அப்போ தவறுதானே என்று சொல்லுகின்ற போது மத்தியில் எந்த அரசாங்கம் இருந்தாலும் அப்படி தான் நடந்து கொண்டு இருக்கிறது. சரி, உண்மையாக நீதியை வழங்கியிருக்கிறதா என்று கேட்கின்ற போது அந்த நீதி என்பது பார்க்கின்றவர் பார்வையிலிருந்து தான் அது வெளிப்படும். அது நீதியா அநீதியா என்பது பார்க்கின்றவர் முறையிலிருந்து தான் நம்ம புரிந்து கொள்ள முடியும். அதனால் மத்திய அரசாங்கம் இந்த நிதி கொடுத்ததன் மூலமாக நீதியை வழங்கியிருக்கிறதா? எடப்பாடி பழனிசாமி சொன்ன விளக்கம் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கிறதா? அந்த எடப்பாடி சொன்ன விளக்கத்தின் அடிப்படையில் நீதி கிடைத்திருக்கிறதா இல்லை அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறதா? உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.